விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் புரட்டாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தங்க கவசத்தில் ரம்யமாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை, சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரங்கள், கும்ப தீபம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி ஆகியவை காட்டப்பட்டன. உட்பிரகாரம் வந்து வெள்ளிமயில் வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து மலை மேல் வலம் வந்து அழகன் முருகன் வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பெரிய கடை வீதி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீ இரட்டை விநாயகர் திருக்கோவிலில் புரட்டாசி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ இரட்டை விநாயகருக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடைபெற்றது. முன்னதாக இரட்டை விநாயகருக்கு பால், தயிர், மஞ்சள், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர் போன்ற பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஸ்ரீ இரட்டை விநாயகரை பொதுமக்கள் தரிசனம் செய்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் மேற்கு வண்ணான்துறை பச்சை மலையின் மேலுள்ள பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு புரட்டாசி கிருத்திகை நட்சத்திரத்தினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், பால், தயிர், திருமஞ்சனம், அரிசி மாவு, இளநீர், மஞ்சள், விபூதி, சந்தனம், பன்னீர் போன்ற பல வகை வாசனை திரவியங்களினால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மூலவர் பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு ராஜ அலங்காரம் செய்து நெய்வேத்தியங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு உதிரிப்பூ அர்ச்சனையுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பெருமாத்தூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி ஆலயத்தில் புரட்டாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு ஆலயத்தில் திருத்தேர் உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து திருத்தேரில் அமர்ந்தார். பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்கள் திருப்புகழ் பாராயணத்துடன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பக்தி கோஷம் முழங்க தேரை வடம்பிடித்து இழுத்து ஆலய உட்பிரகாரத்தில் வலம் வந்தனர். முன்னதாக ஆலயத்தில் உள்ள மூலவருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை தரிசித்து பிரசாதம் பெற்று சென்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் ஒருவந்தூர் கிராமம் வடுகப்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் புரட்டாசி மாத 4ஆம் சனிக்கிழமை தினத்தினை முன்னிட்டு ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், சீகைக்காய், சந்தனம், ஸ்வர்ணம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம், துளசியால் அர்ச்சனை செய்த பின் மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தரிசனம் பெற்றனர். அப்போது கோவில் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. திருக்கார்த்திகை தீப திருவிழா 10 நாட்கள் நடைபெறும். இந்த 10 நாட்களும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து 14 கிலோமீட்டர் கிரிவலம் சென்று வருவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீப திருவிழா அடுத்த மாதம் 21/11/2025 தேதி கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் 7ஆம் நாள் திருவிழாவில் விநாயகர், முருகர், அண்ணாமலையார் உடனுரை உண்ணாமுலை அம்மன், பராசக்தி அம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் மரத்தேரில் எழுந்தருளி 4 மாட வீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார்கள். தற்போது 48.11 அடி உயரத்தில் 180 டன் எடையில் பராசக்தி அம்மன் தேரானது புனரமைப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பராசக்தி அம்மன் தேர் முழுவதுமாக பிரிக்கப்பட்டு புதிய மரத்தில் தற்போது தேரானது புனரமைப்பு செய்யப்பட்டு வருகிறது. வரும் கார்த்திகை தீப திருவிழாவின் போது புதிய தேர் மாட வீதியில் உலா வருவது குறிப்பிடத்தக்கது. மதுரை தெப்பக்குளம் அருகில் உள்ள அனுப்பானடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் புரட்டாசி மாத சனிக்கிழமையை முன்னிட்டு பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி காட்சி தருவார். அந்த வகையில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் திருக்குளத்தில் பள்ளி கொண்டிருக்கும் அத்திவரத பெருமாள் 40 வருடங்களுக்கு ஒரு முறை குளத்திலிருந்து வெளியே வந்து 48 நாட்கள் பக்தர்களுக்கு அருள் பாலித்து மீண்டும் திருக்குளத்தில் பள்ளி கொள்கிறார். அதே போன்று பிரம்மாண்டமான அத்திவரதர் பெருமாளை மதுரையில் தரிசிக்க வாய்ப்பாக ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் புரட்டாசி மாத சனிக்கிழமை முன்னிட்டு அத்திவரதர் பெருமாள் சைன கோலத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். இதனை மதுரையின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.